அரசின் கவனத்தை ஈர்த்திடும் நோக்கில் உத்திரமேரூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் பேரணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் உத்திரமேரூர் ஒன்றிய கிளைகள் சார்பில் ஐந்தாவது ஒன்றிய மாநாடு ஒன்றிய செயலர் மாரி தலைமையில் உத்திரமேரூரில் இன்று நடைபெற்றது. காஞ்சி மாவட்ட செயலர் முனுசாமி, ஒன்றிய பொருளாளர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் பங்கேற்ற பேரணியானது பேருந்து நிலையத்தில் துவங்கி சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில் அருகே நிறைவடைந்தது. மாற்றுத்திறனாளிகளின் உதவித்தொகையை உயர்த்தி வழங்கிட வேண்டியும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்க கோரியும், மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு ஏ ஒய் ஒய் குடும்ப அட்டையை வழங்கிட வேண்டும், சாலையோரங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடைகள் வைக்க அனுமதிக்க வேண்டும், உத்திரமேரூர் ஒன்றிய தாலுகா அலுவலகங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் செல்வதற்கான சாய்தள பாதை வசதியினை ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் இதில் வலியுறுத்தப்பட்டன. இந்த பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர்.